திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ரூபாய் 3,46,69,341 பக்தர்களிடம் உண்டியல் காணிக்கை பெறப்பட்டது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு உள்ளூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தினமும் சாமி தரிசனம் செய்கின்றனர். மேலும் பக்தர்கள் கோயில் பின்புறம் உள்ள 14 கிலோமீட்டர் தொலைதூரம் கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் வருகின்றனர். இந்த ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி கடந்த 20ஆம் தேதி மாலை தொடங்கி 21ஆம் தேதி மாலை நிறைவடைந்தது. அப்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்றனர். இந்நிலையில் இந்த ஆடி மாத பௌர்ணமி உண்டியல் எண்ணும் பணி கோவிலில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த பணி கோவில் இணை ஆணையர் ஜோதி, அறங்காவலர் குழு தலைவர் ஜீவானந்தம் மற்றும் உறுப்பினர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் அருணாச்சலேஸ்வரர் கோவில் மற்றும் கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்க கோவில்களில் வைக்கப்பட்டிருந்த உண்டியல்கள் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டு திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் உண்டியலில் காணிக்கையாக 305 கிராம் தங்கம், 1 கிலோ 492 கிராம் வெள்ளி, 3,46,69,341 பக்தர்களிடம் இருந்து உண்டியல் காணிக்கை பெறப்பட்டுள்ளது.